உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Chhattisgarh மாநிலத்தின் பிஜாப்பூரில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் இரண்டு பெண்கள் உட்பட ஆறு நக்சல்கள் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்திருக்கலாம் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பஸ்தர் பகுதி காவல்துறை ஐஜி சுந்தராஜ் கூறுகையில், பசகுடா காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சிக்கூர்பட்டி மற்றும் புஷ்பகா கிராமங்களின் வனப்பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த பொழுது இந்த துப்பாக்கிச் சண்டை நடந்தது என்றார். மாவட்ட ரிசர்வ் கார்டு, மத்திய பாதுகாப்பு படை மற்றும் அதன் உயர் அமைப்பான கோப்ரா எனப்படும் commando battalion for resolute action ஆகியோர் இந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர் என்று போலீசாரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் போலீசார் உயிரிழந்தவர்களின் உடல்களை கைப்பற்றினர். கூடவே ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள், அன்றாட பயன்பாட்டு பொருட்களையும் கைப்பற்றினர். தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடந்து வருகின்றது. துப்பாக்கிச் சூடு நடந்துள்ள பகுதி வரும் மக்களவைத் தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ள பஸ்தர் தொகுதியின் கீழ் வருகின்றது. கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் சத்தீஸ்கரில் ஆட்சி மாற்றம் நடந்ததை தொடர்ந்து இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பஸ்தர் பகுதியில் நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முப்பதிற்கும் அதிகமான மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டுள்ளனர். குறைந்தது இரண்டு மக்களவை தொகுதியில் போட்டியிடாத மதிமுகவிற்கு பம்பரம் சின்னத்தை ஒதுக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் கைவிரித்துவிட்டது. மக்களவைத் தேர்தலில் மதிமுகவிற்கு பம்பரம் சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் சட்டமன்றம், மக்களவை மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் பம்பரம் சின்னத்தில் மதிமுக போட்டியிட்டது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு சதவீதத்திற்கு குறைவான வாக்குகள் பெற்றதாக கூறி கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட்டது. அதுபோல வரும் மக்களவைத் தேர்தலிலும் பம்பரம் சின்னம் ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தேர்தல் ஆணையத்திடம் மதிமுக விண்ணப்பித்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் மதிமுக தேர்தல் சின்னம் வழக்கில் இரண்டு வாரங்களில் முடிவெடுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம் பம்பரம் சின்னம் ஒதுக்க முடியாது என தெரிவித்தது. இதையடுத்து வேட்புமனு தாக்கல் செய்ய மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி கடைசி நாள் என்பதால் தங்கள் கோரிக்கையை விரைந்து பரிசீலித்து பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. தேர்தல் ஆணையம் சார்பில் கட்சிக்கான அங்கீகாரத்தை மதிமுக இழந்துவிட்டது. அதனால் தேர்தல் அதிகாரி அளிக்கும் பொது சின்னத்தில்தான் மதிமுக போட்டியிட வேண்டும். விதிகளின்படி சின்னம் கோரும் கட்சிகள் குறைந்தது இரண்டு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். பொது சின்னம் அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் என சின்னங்கள் வேட்பாளருக்கு ஒதுக்கப்படுகிறது. மதிமுக கட்சிக்கான அங்கீகாரத்தை இழந்ததால் பம்பரம் சின்னத்தை கேட்க உரிமை இல்லை.
அங்கீகாரம் பெற்ற கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தை கட்சி அங்கீகாரம் இழந்த பின்னர் கேட்க முடியாது. பொது சின்னத்தில் தான் மதிமுக போட்டியிட முடியும் என தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் தேர்தல் விதிகளின்படி தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி தமிழகத்தில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டால் மட்டுமே குறிப்பிட்ட சின்னத்தை பெற முடியும். அதனால் மதிமுகவிற்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட முடியாது. குறைவான வாக்குகள் பெற்றதால் இரண்டாயிரத்து பத்து முதல் மதிமுகவின் தேர்தல் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட சின்னத்தை கேட்க குறைந்தது இரண்டு மக்களவை தொகுதிகளில் மதிமுக போட்டியிட வேண்டும். வேட்புமனு தாக்கல் மார்ச் இருபத்தி ஏழுடன் முடிவதால் வழக்கில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தனர்.
கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை தனது வேட்பு மனுவை கோவை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான கிராந்திகுமார் பாடியிடம் தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கலுக்கு பின் அண்ணாமலை பேசுகையில், கோவையின் காவல் தெய்வமாக இருக்கும் கோணியம்மன் கோவிலில் வழிபாடு செய்து வேட்புமனு தாக்கல் செய்துள்ளேன். நான் வெற்றி பெற வேண்டும் என வேண்டவில்லை. மக்கள் நலனுக்காக மட்டுமே கோணியம்மன் கோவிலில் வழிபாடு செய்தேன். பொதுமக்களின் பேராதரவு மற்றும் அன்போடு தேசிய ஜனநாயக கூட்டணியின் கோயம்புத்தூர் மக்களவை வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளேன். பிரதமர் மோடி நானூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களோடு மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார். இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் கோவையில் இருந்து குரல் இல்லை என்றாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கோவை மக்கள் பாஜகவிற்கு சட்டமன்ற உறுப்பினரை அளித்தனர். இப்போது ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் பிரதமர் மோடிக்கு அன்பளிப்பாக கொடுப்பார்கள் என உறுதியாக நம்புகிறோம். கோவையின் ஜவுளித்துறை மற்றும் தொழில்துறையினரின் குரலாக கம்யூனிஸ்ட் கட்சியின் எம்பி எத்தனை முறை பேசியுள்ளார். ஆனால் பாஜக கோவையின் ஜவுளித்துறை வளர்ச்சிக்கான முயற்சிகளை முன்னெடுத்து சலுகைகளை பெற்று தந்துள்ளோம். கோவை விமான நிலைய விரிவாக்கம் குறித்து மத்திய அமைச்சர் தமிழக முதல்வருக்கு மூன்று முறை கடிதம் எழுதியுள்ளார். ஆனால் தமிழக அரசு எண்பத்தி ஏழு ஏக்கர் நிலம் கையகப்படுத்துவதில் தாமதப்படுத்தி வருகிறது. கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் மூன்று முறை விமான நிலைய விரிவாக்கம் குறித்து சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். அவரது முயற்சியால் மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கோயம்புத்தூருக்கு வந்து தொழில்துறையினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்து நடவடிக்கை எடுத்துள்ளார். கோவை மக்களவை தொகுதிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் தேவை என்பதை பொதுமக்கள் உணர்ந்துள்ளனர். அதிமுக வேட்பாளர் தந்தை குறித்த கருத்துக்கு மன்னிப்பு கோர முடியாது. அது என்னுடைய கருத்து, என்னுடைய போட்டி வேட்பாளருடன் அல்ல. தமிழகத்தின் வளர்ச்சியை கெடுக்கும் ஆதிக்க சக்திகளோடுதான் என்னுடைய போட்டி. பாஜகவிற்கு மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகி வருவதை பார்த்த அதிமுகவும் திமுகவும் ஒன்று சேர்ந்து பயத்தில் பாஜகவை எதிர்த்து வருகிறது. கோவையின் வளர்ச்சியை கெடுக்கும் ஆதிக்க சக்தியோடு மட்டுமே எங்களது போராட்டம் இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோவையில் நடந்த கார் குண்டு வெடிப்பில் இருந்து நாம் தப்பித்தோம். இந்த வழக்கை என் ஐ ஏ அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். என் ஐ ஏ காவல் நிலையம் கோவையில் வேண்டுமென்றே நீண்ட நாள் கோரிக்கை மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமியர்களின் ஆதரவு பாஜகவுக்கு உண்டு. சிறுபான்மை, பெரும்பான்மை என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அனைவரையும் கோவையின் மக்களாக மட்டுமே நாங்கள் பார்க்கிறோம் என அண்ணாமலை தெரிவித்தார்.
அமெரிக்காவின் மேரிலாண்ட் மாகாணத்தில் இருக்கும் பால்டிமோர் நகரத்தின் பிரான்சிஸ் ஸ்காட் கீ பாலம் சிங்கப்பூருக்கு சொந்தமான டேலி என்ற சரக்கு கப்பல் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பாலத்தில் வேலை செய்த ஆறு பேர் உயிரிழந்தனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மின்சார கோளாறு காரணமாக கப்பல் நிலை தடுமாறியதாகவும் உடனே பால்டிமோர் நிர்வாகத்திற்கு தகவலை தெரிவித்த இருபத்தி இரண்டு இந்தியர்கள் அடங்கிய குழுவிற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த முன்னெச்சரிக்கையால் பாலத்திற்கு வாகனங்கள் வருவது தடுக்கப்பட்டதாகவும் இல்லையென்றால் பெரும் உயிர்ச்சேதம் ஏற்பட்டிருக்கும் எனவும் பால்டிமோர் காவல்துறை தெரிவித்துள்ளது. இது குறித்து பால்டிமோர் காவல்துறை செய்தி தொடர்பாளர் கூறுகையில், படாப்ஸ்கோ ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள பிரான்சிஸ் ஸ்காட் கீ பாலம் டேலி என்ற சரக்கு கப்பல் மோதி இடிந்து விழுந்த சம்பவம் நள்ளிரவில் தெரிய வந்தது. விரைந்து சென்று அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த பொழுது கப்பல் மோதியதில் பாலத்தின் ஒவ்வொரு பகுதியாக அடுத்தடுத்து இடிந்து விழும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவத்தின் பொழுது பாலத்தில் ஏராளமான வாகனங்கள் சென்று கொண்டிருந்தன. கப்பல் குழுவினரின் முன்னெச்சரிக்கை தகவலால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதுவரை இந்த விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவித்தார். பிரதமர் மோடி சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் லக்பதி தீதி யோஜனா திட்டத்தை தொடங்கி வைத்தார். பெண்களுக்கு மட்டும் வட்டியின்றி ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படும் திட்டம் இது. மத்திய அரசின் ஊரக அமைச்சகம் லக்பதி தீதி யோஜனா திட்டத்தை செயல்படுத்துகிறது. லக்பதி தீதி திட்டத்தின் கீழ் பலன்களை பெற விண்ணப்பதாரர்கள் சில தகுதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இதில் குடும்ப ஆண்டு வருமானம் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாயாகவும் மற்றும் வயது வரம்பு பதினெட்டு முதல் ஐம்பது ஆகவும் இருக்க வேண்டும். கூடுதலாக வருங்கால பயனாளிகள் அந்தந்த மாநிலங்களுக்குள் சுய உதவி குழுக்களில் சேர வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்கள் ஆதார் அட்டை, பான் கார்டு, வருமான சான்று, வங்கி பாஸ்புக் மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள் போன்ற தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். உறுப்பினர்களாக உள்ள பெண்களுக்கு வணிக பயிற்சி, பொருட்களை சந்தைப்படுத்துதல், தேவையான திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் கோழி வளர்ப்பு, எல்இடி பல்ப் உற்பத்தி, விவசாயம், காளான் வளர்ப்பு, ஸ்ட்ராபெரி சாகுபடி, கால்நடை வளர்ப்பு, பால் உற்பத்தி, கைவினை தொழில் மற்றும் ஆடு வளர்ப்பு போன்றவைகளுக்கு கடனை பெறலாம். இதை பற்றிய கூடுதல் தகவல்களை Lakhpati Didi dot G O V dot in என்ற இணைய முகவரியில் பெறலாம்.
லடாக் யூனியன் பிரதேசத்தை மாநிலமாக மாற்றக் கோரி தொடங்கிய உண்ணாவிரதத்தை காலநிலை ஆர்வலர் சோனம் வாங்சுக் முடித்துக் கொண்டார். லடாக் யூனியன் பிரதேசத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி காலநிலை ஆர்வலரும் கல்வி சீர்திருத்தவாதியுமான சோனம் வாங்சுக் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார். அவரது போராட்டத்திற்கு ஏராளமான மக்கள் ஆதரவு கொடுத்தனர். இந்நிலையில் சோனம் வாங்சுக் தனது உண்ணாவிரத போராட்டத்தை இருபத்தி ஓராவது நாளான இன்று முடித்துக் கொண்டார். பின்னர் பேசிய அவர், முதற்கட்ட உண்ணாவிரத போராட்டம் இன்றுடன் முடிவடைவதாகவும், ஆனால் தனது போராட்டம் முடிவுக்கு வரவில்லை என்றும் தெரிவித்தார். இந்த உண்ணாவிரதத்தின் முடிவு போராட்டத்தின் மற்றொரு புதிய கட்டத்தின் தொடக்கம் என்றும் தெரிவித்தார். மேலும் லடாக் யூனியன் பிரதேச மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை பிரதமர் மோடி நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தங்கள் வாக்குரிமையை மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வேட்பு மனுவை மறந்துவிட்டு அமைச்சர்களுடன் மனு தாக்கல் செய்ய வந்த தங்க தமிழ்ச்செல்வன் தனது உதவியாளரை அனுப்பி வேட்பு மனுவை எடுத்து வரச் சொல்லி ஒரு வழியாக மனு தாக்கல் செய்தார். தேனி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கான வேனில் நின்றபடியே தேனி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக வந்தார். அவருடன் அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, அமைச்சர் மூர்த்தி மற்றும் ஏராளமான தொண்டர்கள் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் தேர்தல் நடத்தும் அதிகாரியான தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் அமைச்சர்கள் வந்த இரண்டு வாகனங்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டன. தங்க தமிழ்ச்செல்வனிடம் வேட்பு மனுவுடன் புகைப்படம் எடுக்க செய்தியாளர்கள் கேட்டபொழுதுதான் தனது வேட்பு மனு கையில் இல்லாதது குறித்து தங்க தமிழ்ச்செல்வனுக்கு நினைவிற்கு வந்தது. தங்க தமிழ்ச்செல்வன் மாற்று காரில் ஏறி வந்ததால் வேட்புமனு வைத்திருந்த அவரது கார் உள்ளே நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது. பின்னர் உடனடியாக தனது உதவியாளரிடம் தனது காரில் உள்ள வேட்புமனுவை எடுத்து வருமாறு தங்க தமிழ்ச்செல்வன் கூறினார். அவரது உதவியாளர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்று வேட்புமனுவை எடுத்து வந்தனர். இதன்பின் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்புமனுவை தங்க தமிழ்ச்செல்வன் தாக்கல் செய்தார். இதனால் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. செப்டம்பருக்குள் ஜம்மு காஷ்மீரில் சட்டசபை தேர்தல் நடத்தப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்கள் எழுபது சதவீதம் குறைந்துள்ளன. பயங்கரவாத தாக்குதல்களில் உயிரிழப்போரின் எண்ணிக்கை அறுபத்தி எட்டு சதவீதம் குறைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் ஆயுதப்படை சிறப்பு சட்டத்தை ரத்து செய்வது குறித்து பரிசீலனை செய்யப்படும். பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்து ஜம்மு காஷ்மீருக்கு புலம்பெயர்ந்தோருக்கும் இடஒதுக்கீடு அளிக்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது, அதை மீட்க வேண்டும். இந்த ஆண்டு செப்டம்பருக்குள் ஜம்மு காஷ்மீரில் சட்டசபை தேர்தல் நடத்தப்படும். பாகிஸ்தானின் சதிகளில் இருந்து ஜம்மு காஷ்மீர் இளைஞர்கள் விலகி இருக்க வேண்டும். தற்பொழுது வறுமையால் பாகிஸ்தான் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டு மக்கள் காஷ்மீரை சொர்க்கமாக பார்க்கின்றனர் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார்.
தேர்தல் தொடர்பான புகார்களை ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தெரிவிக்கலாம் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் ஆறு கோடியே இருபத்து மூன்று லட்சத்து இருபத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஓரு வாக்காளர்கள் இருக்கின்றனர். இதுவரை அறுபத்து எட்டாயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு வாக்கு மையங்கள் இருக்கும் சூழலில் தற்பொழுது கூடுதலாக நூற்று எழுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகளை அமைக்க தேர்தல் ஆணையத்தின் சார்பில் அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் நான்கு லட்சம் பேர் ஈடுபட உள்ளனர். தேர்தல் தொடர்பான புகார்களை ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணிலும் சி விஜில் என்ற செயலி மூலமாகவும் தெரிவிக்கலாம். ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து நூற்று அறுபத்தைந்து கம்பெனி துணை இராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இதுவரை தமிழ்நாடு முழுவதும் அறுபத்து ஒன்பது புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் மற்றும் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வருமான வரித்துறை மூலம் ஆறு புள்ளி ஐந்து ஒரு கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. அறுநூற்று நாற்பத்தி எட்டு நட்சத்திர பேச்சாளர்களுக்கு அனுமதி அட்டை வழங்கப்பட்டுள்ளது என்றார். மக்களவைத் தேர்தலில் கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்குவதில் தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக விசிக தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தனது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக அல்லாத எதிரணி கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்குவதில் தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது. பாஜகவிற்கு ஆதரவான கட்சிகளுக்கு உடனடியாக சின்னங்களை தேர்தல் ஆணையம் ஒதுக்குகிறது. தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலை நேர்மையோடு நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஜனநாயகம் காக்கப்படும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக ஒரு பூஜ்ஜியம். இதனை திமுக தலைவர் ஸ்டாலினே கூறியுள்ளார். தென்னிந்திய மாநிலங்களில் பாஜக கடும் தோல்வியை சந்திக்கும் என்றார்.